வணக்கம் நேர்களே. நம்ம முகத்துக்கு மிகவும் அழகு சேர்ப்பது அடர்த்தியான தலைமுடியும் சிகை அலங்காரமும் தான். முடியே இல்லை, அதில் எங்கே சிகை அலங்காரம் செய்கிறதுன்னு சொல்கிறது என் காதில் விழுகுதுங்க. அதுக்கு தாங்க நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்காக தோல் நோய் மருத்துவர் மற்றும் அழகு சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரம்யா மாதிரி அவர்களை சந்திக்க போகிறோம். வாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ டாக்டர், பொதுவாக பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி முடி உதிர்தல் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக இருக்குது. சில பேர் என்ன இப்படி முடி கொட்டுதுன்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுவும் கல்யாணம் ஆகாத பெண்களும் ஆண்களும் ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அதிகமாக முடி கொட்டுறவங்களுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்ன பொருளை தலையில் தடவுனா முடி வளரும் அப்படின்னு யோசிச்சு நீங்கள் அமேசான் காட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அரிய வகை மூலிகையினால் முடி வளருமா அப்படின்னு யோசிச்சு நீங்கள் எதனால் முடி கொட்டுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதான். ஸோ முடி கொட்டுறதுக்கு பல காரணம் இருக்குது. சாதாரண பிரச்சனைலேருந்து சீரியஸான பிரச்சனை வரைக்கும் முடி கொட்டலாம். ஸோ முடி எதனால் கொட்டுது அப்படின்றத பார்த்து கண்டுபிடிச்சி அதுக்கான சரியான தீர்வை கொடுக்கும்போது தான் உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனை குறையும். சாதாரணமாக ஒரு ஸ்ட்ரெஸ்னால கூட முடி உதிர்தல் ஏற்படலாம். Seasonal changes, change of place, water, diet, இந்த மாதிரி நிறைய காரணங்களால் முடி உதிர்தல் இருக்கலாம். தலையில் பொடுகு, பெயின் பிரச்சனை, அயன் டெஃபிஷியன்சி, இரும்புச்சத்து குறைபாடு, தைராய்டு இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ முடி ஜாஸ்தியாக கொட்டுது அப்படின்னா உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி எதனால் கொட்டுது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். So meet your dermatologist.